சிவபெருமான் கும்பகர்ணனுக்கு வழங்கிய ஆசிர்வாதம் என்ன தெரியுமா? கும்பகர்ணன் பெரும் வீரனாக இருந்தாலும் அவன் பெரும்பாலான நேரங்களில் உறங்கிக் கொண்டே இருந்தான். ஒரு நாள் கும்பகர்ணனுக்கு இந்த நிலைமை நியாயமில்லை என்று தோன்றியது. நான் எதற்காக இப்படி ஒரு நிலைமையில் இருக்கிறேன் என்று எண்ணி அவன் கைலாயமலைக்கு சென்று சிவபெருமானின் அருளை பெற கடுமையான தவம் செய்தான். பல வருடங்கள் கழித்து சிவபெருமான் அவன் முன் தோன்றி, கும்பகர்ணா, நீ என்ன காரணத்திற்காக என்னை வரவழைத்தாய் என்று கேட்டார். அதற்கு கும்பகர்ணன் வணங்கி, பெருமானே, என்னை மன்னிக்க வேண்டும். நான் எதற்காக எப்போதும் தூங்க வேண்டும்? இது என் பிறப்புக்குரிய தண்டனையா என்று கேட்டான். அதுக்கு சிவபெருமான் சிரிப்புடன், கும்பகர்ணா, இது உன்னுடைய கர்ம பலன். நீ மிகவும் வலிமை மிக்கவனாக இருந்ததால் தேவர்கள் நீ 1000 மாதங்கள் உறங்கும் விதம் உன்னால் பிரம்மாவிடம் வரம் பெற வைத்தார்கள் என்று உண்மை கூறினான். அதை கேட்ட கும்பகர்ணன், ஓம் மகாதேவா, நீயே எனக்கு ஒரு ஆசி வழங்க வேண்டும். நான் உறங்கினாலும் என் வீரத்தையும் புகழையும் உலகம் மறக்கக்கூடாது என்று வேண்டினான். சிவபெருமான் அவனை உற்று பார்த்து, நீ இறந்த பிறகும் உன் வீரத்தையும் தியாகத்தையும் மக்கள் மறக்க மாட்டார்கள். நீ என்றும் புகழுடன் நிலைத்திருப்பாய் என்று ஆசி வழங்கினான்.